எல்லோருக்கும் வணக்கம் ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் இன்னைக்கு வந்து நாங்கள் ரெண்டு பேருமே அதான் சமைக்க போகிறோம் அதுதான் ஒரு டயர்டாக இருக்கிற மாதிரி இன்னைக்கு வந்து நானும் பிரியா சேர்ந்து தாங்க ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம் ஒரு அருமையான ஸ்வீட் செய்ய போகிறோம் லட்டு வந்து நம்ம வீடியோவில் வந்து போட்டோம் நிறைய பேர் வந்து நிறைய பேர் பார்த்துருந்தீங்க ஆமாம் பக்கத்து நிறைய பேர் பார்த்து நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா கமெண்ட்டும் பண்ணியிருந்தீங்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அதனால் வந்து பூந்தி செய்யலாம் லட்டு செஞ்சு சாப்பிட்டோம் சரி பூந்தி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதாவது ஒன்று செஞ்சு சாப்பிடணும்ல அப்படின்றதுனால பூந்தி செய்யலாம்னு சொல்லிட்டு இருக்கோம் அதுக்காக வந்து ஒரு கப்பு கடலை மாவுக்கு ஒரு கப்பு சக்கரை வந்து கரெக்டாக இருக்கும் பூந்திக்கு இப்போ நம்ம வந்து பூந்தி செய்யறதுக்கு மாவு வந்து கரைச்சிக்கலாம் ஆமாம் இதுக்கு மேலே வந்து நம்ம புரியாக தான் பேசுவாங்க இல்லை இந்த ரெசிபி ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை செய்கிறது ஈஸி தான் ஆனால் பூந்திக்கு இது கரைக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக கரைச்சிடணும் மாவு அதே மாதிரி பாகு எடுக்கிற வேலையும் அதனால கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும் சேர்க்க நட்டு மாதிரி கொஞ்சம் கஷ்டம் இருக்காது என்ன ஒரு சிட்டுக்கு உப்பு அதோடு கம்மியாக போடுறேன் ஏன்னா மாவு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக இருக்குது அதனால சும்மா லைட்டாக போட்டுக்கிறேன் கப்பு வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் கப்பு அப்படின்றதுனால நான் வந்து ரெண்டு சிட்டிகை அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கிறேன் சும்மா அப்பதான் கொஞ்சம் நல்லா எழும்பி வரும் அதுக்காக நீங்க வேணா கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம் கொஞ்சம் லைட்டா சேர்த்து பண்ணும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும் மாவு வந்து ஒரு முறை சளிச்சுட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுங்க இப்பதான் கடையிலேயே வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் ஒரு முறை சளிச்சுக்கிறது நல்லது மாவு ஆ அதான் சலிச்சிட்டாங்க தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து மாவு வந்து கரைச்சிக்கலாம் நல்லா உருண்டைகள் எல்லாம் எதுவுமே இல்லாத மாதிரி நம்ம வந்து கரைச்சிக்கணும் உருண்டையாக இருக்கும்போது உள்ளே வந்து பச்சை மாவு அப்படியே இருக்கும் அப்போ எண்ணெயில் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா வெடிக்கும் அதனால நல்லா கட்டியெல்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா நைஸாக கரைச்சிக்கலாம் ஃபர்ஸ்ட் டைம் மொத்தமாக நிறைய தண்ணி ஊற்றிட்டோம்னா நம்மளால் அந்த கட்டிகள் எல்லாம் இல்லாமல் கரைக்க முடியாது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு வரும்போது நல்லா விஸ்க் வச்சு நம்ம கரைச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம் எப்பவுமே மாவு வந்து நைஸாக கரைக்கணும்னா இந்த மாதிரி கரைங்க கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைக்கும் கட்டி பிடிக்காது இப்போ மாவு வந்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம் மாவை வந்து நல்லா நைஸா கரைச்சிட்டோம் பாருங்க இப்போ இது கூட ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன் இது வந்து முழுக்க முழுக்க ஆப்ஷனல் தான் நீங்க வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க கொஞ்சம் லைட்டா கலர் வேணும்னா மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க ஃபுட் கலருக்கு பதிலா நான் வந்து இப்போ எல்லோ கலர் ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன் இப்போ வந்து மாவு தேவையான அளவுக்கு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து கரைச்சிக்கலாம் நான் மாவை கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்னு சொல்றேன் எங்க அம்மா நான் இப்பதான் ஊத்தி மிக்ஸ் பண்றேன் அதுக்குள்ள எங்க அம்மா திரும்ப ஊத்திட்டு இருக்கிறாங்க

நிறுத்தலைன்னா அம்மா இருக்கிற சனி ஃபுல்லாக ஊற்றிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் மாவு எடுத்து ஊற்றும்பொழுது இந்த மாதிரி ஒரு ஃப்ளோவில் விழணும் ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது இது கரெக்டான பதம் தெரியுதா வீடியோவில் எப்படி ஃப்ளோ விழுதுன்னுப்பா இதுதான் கரெக்டான பதம் கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டோம் எண்ணெய் வந்து நல்லா வந்து சூடேறணும் மாவு எடுத்து ஒரு ஒரு சொட்டு போட்டதுமே பார்த்தீங்கன்னா டக்குன்னு மேலே எழும்பணும் அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கு என்ன காஞ்சிருக்குன்னு அர்த்தம் நீங்கள் வந்து ஃப்ளாட்டாக பேன் மாதிரி எடுத்துக்கோங்க எங்ககிட்ட இல்லை அதனால் நாங்கள் வந்து கடாயை யூஸ் பண்ணியிருக்கோம் பேன் மாதிரி எடுத்து வச்சிட்டீங்கன்னா ஈஸியா இருக்கும் சூடா தான் போட்டதுமே அந்த முத்து முத்தாக வந்து பூந்தி வந்து மேலே எலும்பி வந்துடும் சைடில் வந்து நின்றோம் நம்ம போட போட என்ன சூடா என்ன சூடா இல்லைன்னா என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே அடியிலே தங்கிட்டு மாவு நம்ம போடுற அடுத்தடுத்த மாவு வந்து பாத்தீங்கன்னா ஒன்று மேலே ஒன்று ஒட்டி இந்த மாதிரி குண்டு குண்டாக வராமல் போயிடும் நல்லா வந்திருக்கு பாருங்கள் தண்ணி ஊற்றிட்டு போட்டல புரியா கரெக்டான நான் நிறுத்தலைன்னா நீங்கள் ஊற்றிகிட்டே இருந்திருப்பீங்க ஆ அதே மாதிரி ஸ்வீட் பூந்திக்காக இருக்கட்டும் ம லட்டுவாக இருக்கட்டும் மைசூர் பாக்குன்னு வருது முப்பது செகண்ட்லேருந்து நாற்பத்தஞ்சி செகண்ட் தான் நம்ம வந்து ஃப்ரை பண்ணணும் சாஃப்டாகவே இருக்கணும் அப்போ தான் வந்து அந்த சக்கரை பாகு வந்து அப்சர்வ் ஆகும் கிறிஸ்பியாக ஆகிடுச்சின்னா அப்சர்வ் ஆகாது எவ்வளோ நேரம் நம்ம ஊற வச்சாலும் பாகு தனியா இருக்கும் பூந்தி தனியா இருக்கும் அப்படிதான் இருக்கும் அதே மாதிரி இந்த கரண்டி வந்து ஒவ்வொரு முறையும் கழுவி துணியில தொடச்சிட்டீங்கன்னா நல்லா வந்து இந்த மாதிரி முத்து முத்தா இப்ப நான் எடுத்துக்கிறேன் நான் பேசுனதுலயே அது ஆயிடுச்சு டைம் என்ன நல்லா சூடாக இருக்கிறதுனால அந்த முப்பது செகண்ட் நாற்பத்தஞ்சு செகண்ட்லேயே வெந்துடும் பூந்தி சின்ன சின்ன உருண்டைகள் தானே அதனால் நல்லா முத்து முத்தா சூப்பராக வந்துருச்சு எடுத்து நீங்கள் அழுத்துனீங்கன்னா சவுண்டு வரக்கூடாது ஆனால் வெந்து இருக்கணும் நான் வந்து இந்த மாதிரி வந்து சப்பையாகணும் முறு முருன்னு வரக்கூடாது இதுதான் கரெக்டான பக்குவம் ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து மாவு எடுக்கும் போது மாவு வந்து கலந்து கலந்து ஊத்துங்க பாகு வந்து எடுக்க போறதுல ஒரு பிசுபிசு பதம் வரை வரைக்கும் எடுக்க போறோம் இப்போ இப்போது சர்க்கரையில் எல்லாம் இருக்கும் அப்படின்றதுனால முதல்ல நான் கரைச்சிட்டு வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் செய்ய போறேன் கடலை மாவு எடுத்து அதே கப்ல ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன் அதே கப்ல அரை கப்பளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன் அரைக்கப்பு இருக்காமா இன்னும் கொஞ்சம் ஊற்றணும் அரைக்கப்புக்கு சக்கரை வந்து நல்லா கரைஞ்சிருச்சு இப்போ நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் வடிகட்டிக்கலாம் நல்லா சுத்தமாக இருந்தால் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம் இல்லை ஆக்சுவலாக இப்போ இது நல்லா தான் இருக்கு ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லை அம்மா வந்து வடிகட்ட சொன்னதே வேஸ்ட் தான் ஒன்றுமே இல்லை அப்படியே ஊற்றிடலாமா இதுமே இல்லை நிறைய பேர் பூந்தி செய்யும் போது வந்து ஒரு கம்பி பாதத்துக்கே வந்து பாக எடுப்பாங்க ஆனால் நான் வந்து எப்போவுமே ஒரு கம்பி பாதம் எடுக்க மாட்டேன் பாகை நம்ம வந்து இப்படி தொடும்போது நல்லா ஒரு பிசு பிசுன்னு ஒரு பதம் வரும் அரை கம்பி பதம்னு சொல்லலாம் அப்படி வச்சுக்கலாம் அந்த மாதிரி எடுக்கும் போதே இப்போ நம்ம ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் ஒரு நாலஞ்சு நாள் ஒரு வாரம் கூட நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது கூட மேலே அந்த சக்கரை வந்து கட்டாமல் இருக்கும் ஒரு கம்பி பதம் இல்லாமல் நான் வந்து எப்பவுமே எடுப்பேன் ஒரு சிலர் வந்து ஒரு கம்பி பதம் எடுப்பாங்க இன்னும் இல்லை அதை பார்த்தேன் இன்னும் ஒட்டில் குறைச்சி வச்சுட்டே பண்ணுங்கள் அப்போ தான் டக்குன்னு என்ன வெள்ளமோ சரி சர்க்கரையும் வந்து கம்மி தண்ணியும் கம்மி வளரணு இன்னைக்கு நான் எங்கள் அம்மாவும் பாருங்கள் இப்போ வந்து அப்படியே நல்லா ஒரு பிசு பிசுன்னு ஒட்டுற பதத்துக்கு வந்துருச்சு இந்த டைமில் வந்து நம்ம எல்லாமே சேர்த்து பூந்தியெல்லாம் சேர்த்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட போகிறோம் இதெல்லாம் போட்டுடலாம் ஆமாம் நல்லா பிசு பிசுன்னு வந்துருச்சு அப்படியே ஒரு மாதிரி ஒட்டும் நல்லாவே ஒட்டும் நமக்கு தெரியும் ஆனால் இப்படி பண்ணால் ஒரு கம்மி பார்த்து வரக்கூடாது அந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க இந்த வீட்டில் இந்த மாதிரி வாஷ்மேஷின் பக்கத்தில் இருக்கிறது ரொம்ப வசதியாக இருக்குது எங்களுக்கு இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன் பாகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்மி பதத்துக்கு வந்துடு போது இப்போ இது கூடவே கொஞ்சமாக நான் வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன் எங்கம்மா வருதா கிராம்பு வந்து சேர்த்துக்கோங்க நல்ல அந்த பூந்தி வந்து நல்ல மனமாக இருக்கும் லட்டுக்குமே நான் வந்து சேர்த்துப்பேன் ஆனால் உருண்டை பிடிக்கும் போது எடுத்து போட்டுருவேன் அந்த ஃப்ளேவர் வந்து சக்கரை பாகில் வந்துடும் பார்த்தீங்களா அதனால பச்சை கற்பூரம் கிட்ட காட்டுப்பா இப்போ நான் எடுத்துருக்கேன் பார்த்தீங்களா இவ்வளோ சேர்க்க போகிறதில்லை நான் ஆக்சுவலாக கம்மியாக தான் நான் வந்து சேர்க்க போகிறேன் ஆமாம் இவ்வளோ ரொம்ப கம்மியாக தான் எடுக்கணும் நம்ம பச்சை கற்பூரம் அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப அதிகமாயிட்டாலும் நமக்கு பிடிக்காது அந்த ஃப்ளேவர் லைட்டாக இருக்கணும் அதுக்கு தான் இந்த மாதிரி நான் உதுத்து சேர்த்துக்கிறேன் கொஞ்சமாக இதுவே நல்ல ஸ்மெல் வரும் இறக்கி கேச்சிடலாம் கூடவே நான் வந்து நெய்யும் சேர்த்துக்க போகிறேன் நம்ம வந்து முந்திரி திராட்சையில் சேர்ப்போம் ஆனால் இப்போ நான் கொஞ்சமாக நெய் வந்து சேர்த்துக்கிறேன் எங்க வீட்டுல என்னமா வர மாட்டேங்குது கட் இந்த வெயில் காலத்துல கட்டி இருக்குப்பா ரெடி பண்ணி வச்சிருக்கிற இந்த பூந்தியை கொட்டி கலந்து கொடுத்துக்கலாம் சூட்லேயே வந்து சேர்த்துருங்க அப்போ தான் நல்லா கொஞ்சம் அப்சர்வ் ஆகும் ஏன்னா பூந்தி முன்னாடி செஞ்சு வச்சுருக்கிறதுனால நம்ம ஜீரா காசணம் உள்ள சக்கரை பாகு அதில் போட்டுருங்க ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கூட ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நீங்கள் வந்து பூந்தி சேர்த்துட்டு கூட கலந்து கொடுக்கலாம் அப்படியும் பண்ணலாம் உடனே சேர்க்குறேன் இல்லையா அதனால் நான் இறக்கி வச்சுட்டேன் அப்பப்போ வந்து கலந்து கொடுங்க அப்பப்போ வந்து கலந்து கொடுத்துக்கோங்க நல்லா மேலே இருக்கிற பூந்தி உள்ள போகணும் அப்போதான் வந்து அந்த சர்க்கரை பாகில் வந்து நல்லா ஊறும் நல்லா உதிரி உதிரியா நமக்கு கிடைக்கும் இது நல்லா ஊர்னதுக்கு அப்புறம் அப்புறமா நெஞ்சு போட்டு சேர்த்துக்கலாம் ஆ இப்பயே சேர்க்க தானே சேர்க்கலாம் முந்திரியை மட்டும் நம்ம வறுத்து சேர்த்துக்கலாம் கொஞ்சம் சாப்பிட நல்லா இருக்கும் அவ்வளோதான் வறுத்துட்டு சேர்த்துக்கலாமா ம் நெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு இப்போ முந்திரி சேர்த்துக்கிறேன் திராட்சை வேணாலும் சேர்த்துக்கலாம் ஸ்வீட் பூந்திக்கு வெறும் முந்திரியே போதும் முந்திரி மட்டும்னா நல்லா இருக்கும் பாருங்க முந்திரி வந்து நல்லா கலர் இந்த மாதிரி மாறி வரணும் இப்போ எடுத்துக்கலாம் இப்போ நெய்யோட சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம் இதுலேயே கொஞ்சம் போடுங்க நல்லா கலந்துட்டு இப்போ பாருங்கள் கொஞ்ச நேரத்துலேயே எவ்வளோ சர்க்கரை பாகு வந்து அப்சர்வ் ஆகிருக்கு நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி விட்டுறலாம் நல்லா ஆ நல்லா ஊறிடும் அப்படியே அழுத்தி விட்டுருவோம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு முறை கலந்து கலந்து கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் கொஞ்ச நேரம் சரி அப்படியே அப்படியே இருக்கட்டும் பாருங்க பூந்தி செஞ்சு வச்சுட்டு ஒரு மணி நேரம் ஆச்சு மாலையாக ஆ ஒரு மணி நேரம் நாளாயிருக்கும் அப்படியே

இன்னும் நல்லா இப்போவே பார்த்திங்கன்னா இதுவாகிடுச்சு நல்லா இன்னும் அப்படியே விட்டோம்னா நல்லா உதிரி உதிரி ஆகிடும் காலைக்குள்ள ஒரு கப்புக்கு கடலை மாவுக்கும் ஒரு கப்பு சக்கரை கரெக்டாக இருக்குது ஸ்வீட்டாக இருந்தால் தான் இருக்கும் இன்னும் காலையிலே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் விட்டுட்டீங்கன்னா ரொம்ப சூப்பராக நல்லா ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் ரொம்ப நல்லா இருக்கும் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது ரொம்ப ஈஸி தான் ஒரு அரை மணி நேரத்தில் நம்ம வந்து பூஞ்சி செஞ்சு வச்சுட்டு ஒரு பாக்ஸில் போட்டு ம் எவ்வளோ வந்து இது பாருங்கள் இனிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது நீங்களும் இதே மாதிரி வந்து இந்த லீவில் வந்து குழந்தைங்களுக்கு ஸ்வீட் செஞ்சு கொடுங்க கடையில் வாங்குறத விட எனக்கு கடையிலலாம் போனால் நிறைய பூந்தி சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்கும் ஆனால் அங்கே ரேட்டு பார்த்தீங்கன்னா ஓவராக இருக்கும் அதனால் நம்மளே வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது நாங்கள் இப்போ நாங்கள் சொன்ன மாதிரி ரொம்ப சிம்பிளாக தான் சொல்லியிருக்கிறோம் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் எல்லோருக்கும் நன்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஆமாம்